அதிகாரம் 127. அவர்வயின் விதும்பல். வாளற்று புற்கென்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றித் தேய்ந்த விரல். பிரிந்து சென்றவர் வருவார் எனக் காத்திருந்து என் விழிகள் ஒளியிழந்து விட்டன. இலங்கிலா இன்று மறப்பினன் தோள்மேல் கலம் கழியும் காரிகை நீத்து. இன்று பிரிவால் அவரை மறப்பேன் என்றால் எனது தோள்கள் மெலிந்து அணிந்துள்ள அணிகலன்கள் கழறுமாறு நேரும். உரநசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரல்நசைஇ இன்னும் உளேன். புகழை விரும்பி உள்ள உறுதியைத் துணையாகக் கொண்டு சென்றவர் மீண்டும் வருவதை எதிர்பார்த்தே நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன். கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளிக் கொடு கொடு ஏறும் என் நெஞ்சு. முன்பு என்னுடன் காதல் கொண்டு என்னை விட்டுப் பிரிந்து சென்றவரின் வருகையை எண்ணி என் மனம் மரத்தின் உச்சிக் கொம்பேறிச் செல்கிறது. காண்கமென் கொண்கனைக் கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசப்பு. கண்ணால் என் காதலனை நான் கண்டுவிட்டால் எனது மெல்லிய தோளில் உண்டாகிய பசலை தானே நீங்கிவிடும். வருகமென் கொண்கன் ஒருநாள் பருகவென் பைத்தோள் எல்லாம் கெட. என் காதலன் ஒரு நாள் கண்டிப்பாக வருவான். வந்த பிறகு பிரிவால் உண்டாகிய நோயெல்லாம் தீருமாறு அவனிடம் இன்பம் துய்ப்பேன். புலப்பென்கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பென்கொல் கண் அல்ல கேளிர் வரின். என் கண்ணுக்கு கண்ணான காதலன் வரும்பொழுது அவருடன் ஓடுவேனோ, கூடுவேனோ, தழுவுவேனோ? வினை கலந்து வென்றீக வேந்தன் மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து. எடுத்த செயலில் வெற்றி பெற்ற வேந்தன் வீடு திரும்பும் மாலை பொழுதில் விருந்து செய்வோம். ஒரு நாள் எழுநாள் போல் செல்லும் சேண் சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு. தொலைதூரம் சென்ற கணவர் மீண்டும் வரும் நாளை எதிர்நோக்கி இருக்கும் மகளிருக்கு ஒரு நாள் ஏழு நாள் போன்று தோன்றும். பெற்றி என்னாம் பெற்றக்கால் எல்லாம் உற்றி என்னாம் உள்ளம் உடைந்துக்கால். துன்பத்தைத் தாங்க முடியாமல் மனமானது உடைந்து போகுமானால் நன்மை பெறுவதால் என்ன பயன்? பெற்றுப் பெருகுவதால் தான் என்ன பயன்?